Hi viewers, வணக்கம் and welcome to Food Recipes with Jaanu. இதை போலவே சிம்பிள் மெத்தடில் சைவ இறைச்சி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சைவ இறைச்சிக்குள்ளே நான் வந்து கல்லுப்பு சேர்த்து சுடு தண்ணி விட்டு ஊற வச்சு புளிஞ்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து சோயா மீட்டுண்டு ஸ்ரீலங்காவில் சொல்லுவாங்க. நாங்களுமே சோயா மீட் கறி அப்படின்னு தான் சொல்லுவோம். சைவ இறைச்சின்னு சொல்லுவாங்க. இப்படி செஞ்சு வச்சிருக்கிறேன். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவில் உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட நான் வந்து தக்காளி பழம் ஒன்று பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட தேங்காய் எண்ணெய், கறிவேப்பிலை, தலைப்பால். இப்போ நான் வந்து மிக்சியில் போட்டு எடுக்கிறது என்னென்னு பார்ப்போம். என்னென்னு சொன்னால் பூண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, அதோட வந்து இஞ்சி துண்டு உண்டு. இதெல்லாத்தையும் வந்து நம்ம மிக்சியில் கொஞ்சமாக அரைச்செடுப்போம் நறுவல் துருவலாக. அதோடு சேர்த்து கடுகு, சீரகம், கொச்சிக்காய் தூள், மஞ்சள் தூள் எல்லாம் இருக்குது, அதுவும் போடணும். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கொள்வோம். அடுப்பில் பாத்திரம் ஒன்று வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு முதல்ல நம்ம வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கொள்ளுவோம் தாளிப்புக்காக. ஊற்றிட்டு இது வந்து சூடாகட்டும். நான் வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து சேர்த்து அரைச்சும் வச்சிருக்கிறேன். அதோட கொருக்கா புளி ஒரு மூன்று துண்டு வச்சிருக்கேன். இது வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ கடுகு கொஞ்சம் போட்டுருவோம். போட்டுட்டு கடுகு வடிக்கட்டும். இதோடையே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருவோம். கருவேப்பிலை ரெண்டு நங்கு சேர்த்துருவோம். இதோட நம்ம எடுத்து வச்சிருந்த புளி மூண்டையும் சேர்த்துருவோம். இதை வதக்கி விடுவோம். கொஞ்சம் வதக்கிட்டு இந்த டைமில் இப்போ இதோட வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தையும் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்துட்டு அதையும் வதக்கி கொள்ளுவோம். லோ ஃப்ளேமில் இருக்கட்டும் தீ. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து கொள்ளுவோம். இது ஒரு அளவான பொன்னிறத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா பேஸ்ட்டு இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் பச்சை வாடை போகும் வரைக்கும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இதில் பச்சை வாடை போயிட்டு இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பழத்தையும் சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு அதையுமே நல்லா இதோட மிக்ஸ் பண்ணி விடுவோம். நம்ம சேர்த்த தக்காளியும் வந்து வதங்கிட்டு இங்கே பாருங்க, வதங்கிட்டு இதோட இப்போ நம்ம உருளைக்கிழங்கையும் சேர்த்து கொள்ளுவோம்.
அதோடவே இந்த சைவ இறைச்சியும் நம்ம வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளுவோம். நம்ம தாளிப்புக்கு சேர்த்த எண்ணெயிலேயே இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து வதக்கி விடுவோம். இது நல்லா வதங்கி வரட்டும், நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம தாளித்து கொண்டே இருப்போம். சோயா மீட் எல்லாமே வந்து பொரிஞ்சு சுருண்டுட்டுது. இப்போ இதோட நம்ம மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ நம்ம கொச்சிக்காய் தூளும் சேர்த்துக்கொள்ளுவோம். உங்களோட உரைப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கொச்சிக்காய் தூள் சேர்த்துக்கொள்ளலாம். உருளைக்கிழங்கும் வந்து அரைவாசிக்கு அவிஞ்சிருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதுகளெல்லாம் போடணும். அதை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கண்டா கூடியும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக கறி வரும். இதோட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த தலைப்பாலை இதோட சேர்த்து விடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொள்ளுங்க. கலந்துட்டு இதை இப்போ மூடி விடுவோம். ஒரு மூன்று நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பார்ப்போம். நீங்கள் ஒரு வாட்டி சரி இந்த பிரட்டல் சைவ இறைச்சி குழம்பை உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Tata, bye.